என்ன தன்யா, என்னாச்சு? காலையிலேயே ரொம்ப சோகமா இருக்கிற? ஒன்றும் இல்லை யாழினி.
என்ன தன்யா, மேக்ஸ் நோட் மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டியா?
அது எப்படி உனக்கு தெரியும்?
<laughs> என்ன தன்யா, அப்ப தருண் சொன்ன மாதிரி நிஜமாவே நீ மேக்ஸ் நோட் எடுத்துட்டு வரலையா? டண்டனக்கா டண்டனக்கா. ஏய் தன்யா, நான் சும்மா தான்ப்பா கேட்டேன். நான் ஏதோ விளையாட்டுக்கு தான் கேட்டேன். நீ சீரியஸாக எடுத்துக்காத. நீ நிஜமாவே மேக்ஸ் நோட் எடுத்துட்டு வரலையா?
தன்யா, நீ இதுக்கு தான் இவ்வளோ சோகமா இருக்கியா? விடுப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலவா. ஆமா யாழினி, நான் மறந்துட்டு வந்துட்டேன். ஏற்கனவே நான் மேக்ஸ்ல முட்டை மார்க்குன்னு சார் என்னை திட்டிட்டே இருக்காரு. இதுல இன்னைக்கு வேற நான் மேக்ஸ் நோட்டை மறந்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு டெஸ்ட் இருக்குன்னு சார் சொன்னார் இல்லப்பா.
ஹே, அப்ப தன்யாக்கு இன்னைக்கு அடி கன்ஃபார்ம். ஜாலி. டேய் தருண், வாடா, நம்ம போய் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணல. வா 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 வா. ஹே சாரி தன்யா, நீ எதுவும் சீரியஸாக எடுத்துக்காத.
இவங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு, எவ்வளோ சந்தோஷமா போறாங்க பார்த்தையா யாழு? ஹே விடு தன்யா, நான் இருக்கேன்ல, பார்த்துக்கலாம் வா. அதெல்லாம் சார் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. நீ மேக்ஸ் டெஸ்ட்டுக்கு நல்லா தானே நீ பார்த்துட்டு வந்திருக்க? ஏதோ பார்த்துருக்கேன் யாழு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா? ஏய் கண்டிப்பா தன்யா, உனக்கு பண்ணாமையா? நீ பயப்படாம வா, பார்த்துக்கலாம். ம் சரி யாழு, thanks. யாழு, யாழு. என்ன தன்யா? யாழு, இப்ப மேக்ஸ் பீரியட் தானே? இப்ப சார் வர போறாரு, எனக்கு பயமா இருக்கு.
டேய் தருண், அங்க பார்த்தியா? அந்த சோடா புட்டி மேக்ஸ் நோட் எடுத்துட்டு வராததுனால அப்படியே பொய்ந்து நடுங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அப்படிதான் வேணும். டேய் ரவி, ஏன்டா உனக்கு ஏன்டா தன்யா மேல இவ்வளோ கோவம்? ஆமா, என்னை மட்டும் அன்னைக்கு நான் நெயில் கட் பண்ணலன்னு பிடி சார் கிட்ட வேணும்னே மாட்டி விட்டால நான் கிரவுண்டு ஃபுல்லாக எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி இருப்பேன். நல்லா வேணும் அவளுக்கு. இன்னைக்கு மேக்ஸ் சார் கிட்ட நல்ல திம்மு திம்முன்னு திம்மு வாங்குறத நான் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ண போறேன். <laughs> டேய் பாவண்டா, பேசாம இருடா.
கவி.
கவிதா, கவிதா. என்ன தன்யா, கூப்பிட்டியா? கவிதா, நீ மேக்ஸ் நோட் கொண்டு வந்திருக்கியா? ஆ, நான் கொண்டு வந்திருக்கேன் தன்யா. ஏன் நீ கொண்டு வரலையா? ஆமா கவிதா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தன்யா, நீ பயப்படாத. இன்னைக்கு மேக்ஸ் நோட் கொண்டு வராட்டியும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு சாரே வரலப்பா. ஆ, என்னது, சாரே வரலையா? அப்பாடா, நான் தப்பிச்சனே, ஜாலி. என்ன தன்யா, இப்ப சந்தோஷமா உனக்கு? இனியாவது ஹாப்பியா இரு, ஓகேவா? என்னது சந்தோஷமா இரா? எனக்கு தலைகாலே புரியல யாழு, அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன். அந்த ரவி என்னை எப்படி கிண்டல் பண்ணா, நான் நோட் எடுத்துட்டு வரலன்னு அவனுக்கு எவ்வளோ சந்தோஷம். இப்ப பாரு அவனை என்ன பண்றேன்னு. டேய் ரவி, டேய் ரவி, ரவி, டேய் போண்டா கோழி.
என்ன தன்யா, என்ன ஓவரா போகுது வாயி? இப்ப மேக்ஸ் பீரியட் ஞாபகம் இருக்கா?
டேய் தேங்காய் மண்டையா, நானும் அதுக்கு தாண்டா கூப்பிட்டேன். இன்னைக்கு மேக்ஸ் சாரே வரல, உனக்கு தெரியுமா? எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் நான் நோட் கொண்டு வரலன்னு. இப்போ பிடி சார் தான் வருவாரு. கண்டிப்பா நம்மளுக்கு இன்னைக்கு மேக்ஸ் பீரியட் இல்லாட்டி பிடி சார் தான் வந்து நம்மள கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போவாரு. நீ நெயிலெல்லாம் கட் பண்ணிருக்கியா? இருக்கு உனக்கு.
என்னது, மேக்ஸ் சார் வரலையா? ஐயோ! டேய் தருண், நான் இன்னைக்கும் நெயிலெல்லாம் கட் பண்ணவே இல்லடா. நான் நாளைக்கு தானே பிடி பீரியட் நினைச்சிட்டு இருக்கேன். ஐயோ, என் தலையிலேயே வந்து விழுந்துருச்சே. ஐயோ! இதுக்கு தான் ரொம்ப ஓவரா வாய் பேசக்கூடாதுன்னு சொல்றது. தன்யா நோட் கொண்டு வரலன்னு நீ எவ்வளோ ஹாப்பியா இருந்தடா. இப்ப பாத்தியா? பரவாயில்ல, நெயில் கட் பண்ணாட்டி பயப்படாத, வீடு பார்த்துக்கலாம்.
<laughs> டேய் தேங்காய் மண்டையா, ஏன்டா அழுதுட்டு இருக்க? உனக்கு அப்படிதான் வேணும். என்னையா கிண்டல் பண்ணுன? இரு இரு, இன்னைக்கும் உன்னைய பிடி சார் கிட்ட மாட்டி விட்டு கிரவுண்ட் ஃபுல்லா 10 ரவுண்ட் ஓட விடுறேனா இல்லையான்னு பாரு. ஏய் தன்யா, விடு. அப்புறம் மறுபடியும் நீ ஏதாவது தப்பு பண்ணுனா அப்புறம் உன்னை ஓவரா கிண்டல் பண்ணுவான். அவங்க கிட்ட ஏன் நீ வச்சுக்கிற? பேசாம இரு. ஆ, அப்புறம் என்ன மட்டும் எவ்வளோ கிண்டல் பண்ணுனா அப்படியே சிரிச்சிட்டு இருந்தான் காலையில. எனக்கு எவ்வளோ ஃபீலிங்காக இருந்திருக்கும். சரி சரி, விடுங்க. நம்ம மேக்ஸ் சார் வராட்டி பி கிளாஸ் மேக்ஸ் சாருக்கு இது வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க?
என்ன நீ இப்படி சொல்ற?
Good morning students.
I, PT sir வந்துட்டாரு. இந்த போண்டா கோழி தேங்காய் மண்டையன் தான் இன்னைக்கு மாட்டுனா. Good morning sir.
Good morning sir. Students, இன்னைக்கு மேக்ஸ் சார் வராததுனால மேக்ஸ் கிளாஸ் இல்லை உங்களுக்கு. பட் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு தமிழ் ஆரட்டாரிக்கல் காம்படிஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லி உங்கள் கிளாஸ் மேம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நான் இன்னைக்கு உங்களை பிடிக்கு கிரவுண்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக போகிறதில்ல. நீங்கள் வந்து உங்களோட காம்படிஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். Okay, all the best student. ஆ ஐயா, அப்படின்னா இன்னைக்கு சார் நெயிலெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. தப்பிச்சேன் நான். டே தருண், தப்பிச்சேன்டா நானு. சரி சரி, ரொம்ப சந்தோஷப்படாத. நம்ம இந்த காம்படிஷன்ல வின் பண்ணணும். நம்ம ப்ரிப்பேர் பண்ணலவா?
ச்சே, என்ன யாழு இந்த லூசு தேங்காய் மண்டை இப்படி தப்பிச்சிட்டானே. ஏய் விடுங்கப்பா, நெக்ஸ்ட் டைம் இந்த ஆரட்டாரிக்கல் காம்படிஷனில் நம்ம தான் வின் பண்ணணும். போன டைமும் இந்த பாய்ஸ் தானே வின் பண்ணாங்க. கண்டிப்பாக இந்த டைமாவது நம்ம வின் பண்ணணும் யாழினி, தன்யா, சரியா? ஆமா கவிதா, நான் கூட அதுதான் யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம்ப்பா. யார் வின் பண்ணினாலும் பரவாயில்ல, நம்ம டீம் தான், நம்ம கேர்ள்ஸ் தான் இந்த டைம் வின் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறேன். நம்ம தான் ஜெயிப்போம். ஓகேவா? ஓகே, வாங்க ப்ரிப்பேர் பண்ணலாம்.